வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது கோழியோட உடம்புல பேன் தொல்லையை கட்டுப்படுத்துறது எப்படின்னு தான். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பேன் முக்கியமாக வரதுக்கு காரணம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு வகையில் வந்து இந்த பேன் வந்து கோழியை தாக்குது. முதலாவது பார்த்துட்டிங்கன்னா வந்து நீங்கள் கோழியை அடை வைக்கும்போது வந்து கோழி ரொம்ப நாளாக ஒரே இடத்துல படுத்திருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் கோழி அடை வைக்கும்போது நிறைய பேர் மிளகா வைப்பாங்க. அது வைக்கிறதுக்கான முக்கிய காரணம் இந்த பேன் தொல்லை வராமல் இருக்கிறதுக்காகத்தான். நீங்கள் அந்த மிளகாயை வைக்காமல் இருந்துட்டிங்கன்னா வந்து அடைப்படுத்திருக்க கோழி மேலே பேன் வரக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா வந்து நீங்கள் கோழி சாயங்காலம் அணையிற டைம், அதாவது கூண்டுக்குள்ளே இல்லை செவுத்து மேலே இல்லை மரத்து மேலே வந்து அடிக்கடி அந்த இடத்த சுத்தம் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த கழிவுகள்லாம் தேங்கி இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து அணையிற கோழி மேலே பேன் தாக்கறதுக்கு அதிக வாய்ப்புலாம் இருக்குது. இந்த பேன் வந்து ஒரே இடத்துல தான் இருக்குன்னு சொல்ல முடியாது, அது வந்து பறக்கும் தன்மை உடையது. இந்த பேனை கட்டுப்பிடிக்கிறது ஈஸியான வழி தான். ஒன்று, கோழியை வந்து அடை வைக்கும்போது வந்து அந்த இடத்துல வந்து மிளகாய் வைங்க, வரமிளகா. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணுங்கள் சாயங்காலம் அணையிற இடத்த. அதுவே போதும் பேன் தொல்லையை கட்டுப்படுத்த. பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா பேன் பாதித்த கோழியோட எடை அவ்வளோ சீக்கிரம் அதிகரிக்காது, அதோட நோய் எதிர்ப்பு சக்தியும் குறையும். இதனால் வந்து உங்களுக்கு வந்து பொருளாதார இழப்பு ஏற்படும். நீங்கள் அதிக அளவு வளர்த்துற மாதிரி இருந்ததுன்னா இந்த பேனை கட்டுப்படுத்துறது எதுவும் ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லை. டெய்லி சாயங்காலம் பார்த்துட்டிங்கன்னா வந்து கோழி அணையிற இடத்துல பார்த்துட்டிங்கன்னா இந்த எருக்கலந்தலையை வந்து அங்கங்கே பிரித்து பிரித்து எங்கெங்கே அணையுமோ அந்த இடத்துல வைங்க. அந்த பேன் வந்து அதில் போய் ஒட்டிக்கும். அந்த எருக்கலந்தலையை வந்து நீங்கள் சா அடுத்த நாள் வந்து அடுப்பில் போட்டு கொளுத்திடுங்க. இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து ஒரு வாரம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கோழி உடம்புல இருந்து பேன் தொல்லை வந்து முழு வந்து கட்டுப்படுத்துகிறோம். இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா வரிக்குமட்டி ஆற்று தும்மட்டின்னு ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா வந்து அந்த காயை ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கி அதில் இருக்கிற சதை பகுதியை மட்டும் அரைச்சி அதில் வந்து சரியான அளவில் தண்ணி கலந்து கோழி மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கனாலும் பேன் தொல்லை கட்டுப்படுத்தும். அந்த வரிக்குமட்டி ஆற்று தும்மட்டிங்கிற பேர் வச்சிருக்கிற பல பேர் கொண்ட காய் பார்த்துட்டிங்கன்னா சிறந்த பூச்சி விரட்டியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.